ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கின்ற வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாளில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புத்தி வச்சாங்க மகளிருடைய பொருளாதார விடுதலுக்கு துணை நிற்கின்ற இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதம் சுமார் ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிருக்கு இந்த உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு தமிழ்நாட்டு மகளிருக்கு இதுவரை கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிருக்கும் அதாவது ஒரு கோடியே பதினான்கு லட்சம் மகளிருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் சுமார் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய அரசு கொடுத்திருக்கு இதுவரை கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய் உரிமை தொகையாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அவைகளை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன் இந்த திட்டத்தில் கூடுதல் மகளிர் பயனடைய வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் சில பண்ணாங்க சில விதிகளை தளர்த்தி கொடுத்திருக்கிறார்கள் உதாரணத்திற்கு அரசு மானியத்தில் நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கக்கூடிய குடும்பங்கள் பெறுகின்ற குடும்பங்கள் ஆகியவற்றில் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிருக்கும் உரிமை தொகை சேர்த்து வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அவையிலே அறிவித்தார்கள் நம்முடைய அரசு மக்களை தேடி அரசு சேவைகள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று துவங்கி வைத்தார்கள் கிராமப்புறங்கள்ல இந்த முகாம் மூலமாக பதினைந்து துறைகளின் வாயிலாக நாற்பத்தி ஐந்து சேவைகளும் நகர்ப்புறங்களில் பதிமூணு துறைகளின் சார்பாக நாற்பத்தி மூன்று சேவைகளும் அரசு நம்முடைய மக்களுக்கு கொடுத்து வருகின்றது இந்த முகாம்கள் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மனுக்கள் ஏற்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை முகாம்கள் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்தது நேற்றைய தினம் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது பொதுமக்கள் மத்தியில் இந்த முகாம்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது இதுவரைக்கும் இந்த உரிமை தொகை வேண்டி இருபத்தி எட்டு லட்சம் மகளிர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் விண்ணப்பங்களை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நவம்பர் பதினாலாம் தேதி இந்த ஆண்டு முடிவடை இருக்கின்றது இதற்கிடையே புதிய உரிமைத் தொகையை கோரி பெறப்பட்டுள்ள விண்ணப்பங்களை வருவாய்த்துறை மூலமாக இன்ஸ்பெக்ஷன் செய்யப்பட்டு வருகின்றன இந்த பணிகள் அனைத்தும் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் முடிவடையும் என்று கூறிக்கொள்கின்றேன் முகாமில் பெறப்பட்ட விண்ணப்பங்களுடைய அடிப்படையில் தகுதியான மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் இந்த செய்தியை இந்த மாவட்டத்தின் மூலமாக இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் தமிழ்நாட்டு மகளிருடைய பொருளாதார தன்னிறைவுக்கு என்றும் நம்முடைய திராவிட மாடல் அரசு துணை இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி